ஆதிமொழி அன்னை மொழி, மண்ணில் பிறந்த முதல் மொழி, சொற்கள் இருக்கும் சுரங்க மொழி, நீண்ட வரலாற்று பெருமை கொண்ட தமிழ் மொழியாகிய என் அன்னைக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ரானிட் சுமிகோ. நான் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவி. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் ஒரு காரணத்தோடு படைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு பணியுண்டு. அவ்வாறு வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்து மக்களின் உயர்வுக்கு காரணமாக பாடுபட்டவர் அன்னை தெரேசா அவர்கள். மக்களின் ஏழ்மையை கண்டும் நோய் கொண்டு அவர்களின் உடல்நிலையை கண்டும் மனமிறங்கியவர். ஏழைகளின் வாழ்க்கையை முன்னேற்றுவதிலேயே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டவர் தெரேசா அவர்கள். அயல் நாட்டிலிருந்து குடியேறினாலும் கடைசி வரை தன்னை ஒரு இந்திய பெண்மணி என்றே கூறி வந்த அவரின் சமூக தொண்டு மிகச் சிறப்பானது. அன்னை தெரேசா ஆகஸ்ட் 26, 1910ஆம் ஆண்டு அல்பேனியாவில் பிறந்தார். 1950ஆம் ஆண்டில் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற சபையை நிறுவினார். இதன் மூலம் கொல்கத்தாவில் உள்ள ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு சேவை செய்ய தொடங்கினார். 1970ஆம் ஆண்டுக்குள் இவர் சிறந்த சமூக சேவகர் என்றும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் ஆதரவாக இருந்தவர் என்றும் உலகம் முழுவதும் புகழப்பட்டார். கருவுற்று இருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாகலாம், அதுவே கருணை இருந்தால் உலகம் அனைத்திற்கும் தாயாகலாம். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகின் மிகச்சிறந்த பலசாலி நீதான். அன்பை மட்டுமே கடனாக கொடுங்கள், ஏனென்றால் அது மட்டுமே அதிக வட்டியுடன் வரும் என்றும், உன் கண்களில் இனிமை இருந்தால் உன்னால் எல்லா மனிதர்களையும் நேசிக்க முடியும், உன் நாவில் இனிமை இருந்தால் எல்லா மனிதர்களும் உன்னை நேசிக்க முடியும் என்ற கூற்றுக்கு சான்றாக இருந்து கனிந்த கனியாகிய தொண்டென்னும் சாற்றை ஏழைகளுக்கு ஊட்டும் அன்னையாக அனைவர் மனதிலும் அறியாமல் நின்றவர் அன்னை தெரேசா அவர்கள். அவரை போன்று நாமும் அடுத்த உயிர்களை அன்போடும் கருணையோடும் நடத்துவோம், பண்போடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.